பணியிடங்கள் இருக்குது. மேலும் இந்த 4 ஆண்டுல 75,000 50,000 காலி பணியில் நிரப்பப்பட்டா இதுல எஞ்சி 25,000. ஆக மொத்தம் தமிழகத்தில் இன்றைய நிலவரப்படி திமுக ஆட்சியில் 5,75,000 காலி பணியிடங்கள் இருக்கிறது. இதை ஏதாவது நிரப்பதற்கு முயற்சி செஞ்சாங்களா? இல்ல, இது வரைக்கும் முயற்சியே செய்யல. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? அது மட்டும் இல்ல, நேற்றைய தினம் நிதியமைச்சர் பேசுறார், வேண்டுமென்றே எதிர்கட்சி தமிழகத்திலே கடன் அதிகமாக வாங்கிவிட்டது என்று. கடன் வாங்கினா கடன் வாங்கினான்னு சொல்ல முடியும், அப்படிதாங்க சொல்ல முடியும். கடன் வாங்கினா கடன் வாங்கினா சொல்ல முடியும். நீங்க என்ன தேர்தல் நேரத்தில் சொன்னீங்க? திமுக ஆட்சிக்கு வந்தா நிதி மேலாண்மை சரி செய்யப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டீங்க. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கேள்வி கேட்கிறோம். அதை சரி செய்ய கடன் படிப்படியாக குறைக்கப்படும் சொன்னீங்க. அதன் அடிப்படையில் தான் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் உங்களை நாங்கள் விமர்சனம் செய்கின்றோம், உங்களுக்கு கேள்வி வைக்கின்றோம். நீங்க நிதி மேலாண்மை குழு அமைக்கப்படுறீங்க, குழு அமைச்சீங்க. அந்த குழுல நிபுணர் குழு, நிபுணர்களை நியமிப்பதா சொன்னீங்க, நிபுணர்கள் நியமிச்சீங்க. இந்த 4 ஆண்டுல இந்த நிபுணர் குழு அமைக்கப்பட்டு இந்த நிபுணர்கள் எல்லாம் அலசி ஆய்ந்து 4,38,000 கோடி கடன் வாங்கிக்கிறாங்க.
నేనే పాయసం ఉంది పాయసం.
இந்த குழுனுடைய என்ன வேலை? இந்த குழுனுடைய பணி நிதி மேலாண்மை சரி செய்யும். அதாவது ஏற்கனவே இருக்கிற கடனை குறைக்க வேணும், வருவாயை பெருக்க வேணும். இதுதான் இந்த குழுனுடைய பணி. அதற்கு மாறா கடன் வாங்குறதுக்கு தான் இந்த குழுவை திரு ஸ்டாலின் அமைச்சிருக்கிறார். 4,38,000 கோடி 4 ஆண்டுகளை கடன் வாங்கியிருக்கிறார். இன்னும் ஓராண்டு எஞ்சி இருக்கிறது, 25, 26 இந்த ஆண்டு. இதுல 1 லட்சம் கோடி கடன் வாங்குவதாக திட்டமிட்டு இருப்பதாக தகவல். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் 5 ஆண்டு காலம் நிறைவு பெறுகின்ற பொழுது 5,38,000 கோடி கடன் வாங்கி நம்மளை இங்க இருக்கிறவங்க அத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்கள் மீதும் கடனை சுமத்திட்டு போயிட்டாங்க, கடன்காரன் ஆக்கிட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து நம்ம எல்லாம் கடன்காரன் ஆக்குனதுதான் திமுக சாதனை. இது நாளைக்கு பேசுவார், நிதியமைச்சர் பேசுவார், இதுல சரியா இருக்குது அதுல சரியா இருக்குன்னு புள்ளி விவரத்தை கொடுப்பார். இந்த புள்ளி விவரமா வந்து கடனை கட்ட போகுது. நான் சொல்லுவது தவறா இருந்தா தவறுன்னு சொல்லுங்க, அதை விட்டுட்டு ஏதோ பேசி மக்களை குழப்பி மடைமாற்றம் செய்யாதீர்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையை பேசி மக்களுக்கு விளக்கி நேர்மையான முறையிலே அண்ணா திமுக செயல்பட்டுக் கொண்டு இருப்பதற்கு எங்களுடைய பேச்சே சாட்சி.
நாங்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு கருத்தும் உண்மையான கருத்து. உங்களை போல பொய்ய பேசி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுக்கு எங்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமை கிடையாது. உங்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்றது. குடும்ப கட்சி, குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், இப்படிப்பட்ட கட்சி திமுக கட்சி. ஆகவே நீங்கள் அப்படித்தான் செயல்படுவீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, நேர் வழியிலே பின்பற்றி தமிழகம் வளர்ச்சி பெற, தமிழகம் ஏற்றம் பெற பல்வேறு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி நாட்டு மக்களுக்கு நன்மதிப்பை பெற்றிருக்கிறோம். அதேபோல கொரோனா காலம் ஒரு கடுமையான சோதனையான காலம். இன்றைக்கு கண்ணுக்கு தெரியாத வைரஸ் காற்றிலே பரவி பல உயிர்களை பழி வாங்கிட்டது. அப்படிப்பட்ட கொரோனா காலத்தில் எப்படி அந்த நோய் தாக்கப்படும், அந்த நோய் எப்படி அறிகுறி, அந்த நோய் வந்தால் என்ன சிகிச்சை அளிக்கப்படும் என்ற எதுவுமே தெரியாத காலத்தில் கூட விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஒரு ஆண்டு காலம் அரசாங்கத்துக்கு வருவாயே கிடையாது. ஓராண்டு அரசாங்கத்துக்கு வருவாய் கிடையாது. எல்லா மூடல், எல்லா கடைகளும் மூடல், எல்லா மதுக்கடைகளும் மூடல், இப்படி எதெல்லாம் அரசுக்கு வருவாய் வருகிறதோ அத்தனையிலிருந்தும் அதிலிருந்து ஒரு ரூபாய் கூட வருமானம் இல்லாத சூழ்நிலையில் கூட அண்ணா திமுக ஆட்சியில விலைவாசி உயராம பார்த்துக்கிட்டோம். அது ஒரு சிறந்த ஆட்சிக்கு அடையாளம். அது மட்டும் இல்ல, ஓராண்டு காலம் ரேஷன் கடையில இன்னைக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் விலையில்லாம ஏழை மக்களுக்கு கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட அந்த குடும்பத்தில் இருக்கின்ற முதியோர்களுக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு அம்மா உணவகம் சமூக கூடங்களில 24 மணி நேரம் 3 வேளை சுட சுட உணவு தயாரித்து இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் நாள் ஒன்றுக்கு 7 லட்சம் பேருக்கு உணவு கொடுத்தோம். ஒரு ஆண்டு உணவு கொடுத்தோம். நகரத்தில் இருக்கின்ற, பேரூராட்சியில் இருக்கின்ற, மாநகராட்சியில் இருக்கின்ற எல்லா அம்மா உணவகத்திலும் விலை எல்லாமே நாங்க உணவு கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் தமிழ்நாடு. ஆகவே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, ஏழைகளுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் ஏற்படுதோ அப்பெல்லாம் அரசு துரிதமாக செயல்பட்டு அவருடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அரசாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் செயல்பட்டார்கள். அதே எண்ணத்தில் நாங்கள் செயல்பட்டு ஏழைகளை காத்த அரசு, தமிழ்நாட்டு மக்களை காத்த அரசு அண்ணா திமுக அரசு.
அதோட கொரோனா காலத்தில் பள்ளிகள்லாம் மூடப்பட்டு விட்டது, கல்லூரிகள்லாம் மூடப்பட்டு விட்டது. அந்த பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆயிட்டாங்க, கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆயிட்டாங்க. ஒரு வருடம் இந்த பள்ளி கல்லூரி மூடியதன் காரணமாக ஓராண்டு வீணாகிவிட்டது என்று கவலையோடு இருந்தார்கள். இன்றைக்கு பள்ளியிலே படித்த மாணவர்கள் அனைவருக்கும் ஆல் பாஸ் கொடுத்தோம். கல்லூரியில் படித்த மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்படுத்தோம், ஆன்லைனில் தேர்வு நடத்தினோம், அவர்களும் அதை முறையாக தேர்ச்சி பெற்றாங்க. இப்படி மாணவர்களுக்கு கூட பிரச்சனை இல்லாம பார்த்து கொண்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் நம்முடைய தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். பெண்களுக்கு அற்புதமான சேலைகள் வழங்கப்படும். அதே போல சொல்லிக்கிறீங்க, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில நிறைவேற்ற முடியாத 525 அறிவிப்புகளை திரு ஸ்டாலின் வெளியிட்டார். அதுல 10% அறிவிப்புகள் தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆனா திமுக தலைவர், திமுக அமைச்சர்கள் எல்லாம் அவர்கள் அறிவித்த 98% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக பச்சை பொய்ய வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே சொன்னதை போல அந்த 525 அறிவிப்புல முக்கியமான அறிவிப்பு, நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் படிப்பதற்கு வங்கியிலே வாங்கிய கடன் அதை தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்தாங்க. செஞ்சாங்களா? செய்யல. அதே போல கிராமத்திலே 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படுனாங்க. உயர்த்தினாங்களா? அந்த 100 நாள் வேலை திட்டம் குறைஞ்சு 50 நாள் ஆகி போச்சு. அதுதான் திமுகவுடைய சாதனை. அதே போல ரேஷன் கடையில 1 கிலோ சர்க்கரைக்கு பதிலாக 2 கிலோ சர்க்கரை போடுறாங்க, போடுறாங்களா? அதே போல மாதம் மாதம் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க, கொடுக்குறாங்களா? எதுவுமே செய்யல. ஆக மக்களை ஏமாற்றுவதற்காக சுமார் 525 அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திரு ஸ்டாலின் மாடல் அரசு மக்கள் விரோத அரசு என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு நீங்கள் மகத்தான ஆதரவை கொடுத்து அவரை வெற்றி பெற செய்து எங்கள் கூட்டணி அதிகமான இடங்களிலே வென்று அண்ணா திமுக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க ஆதரவு தாரி தாரி என்று இருக்கிறவங்க வேண்டி கேட்டு படிக்கணும்.
சேத்தூர், செட்டியார்பட்டி பேரூராட்சி பகுதியில் மற்றும் ராஜபாளையம் ஊரக உள்ளாட்சி பகுதியுடன் ராஜபாளையம் நகராட்சி பகுதியில் இணைத்து தாமிரபரணி ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டு கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி. ராஜபாளையம் நகரில் பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்பட்டது அதிமுக ஆட்சி. ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் 40 கோடி மதிப்பீட்டில் சாலைகள் சிறப்பாக அமைக்கப்பட்டது. சுமார் 585 கோடி மதிப்பீட்டில் சிவகாசி, ராஜபாளையம் இரண்டு நகரங்களுக்கு தாமிரபரணி கொண்டா நகரம் கூட்டுக்குடி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த திட்டம் ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்குது. இன்னும் முடிவு வரவில்லை. அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். ராஜபாளையம் சந்திரப்பட்டி சாலையில ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரி வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று 95% பணிகள் முடிவடைந்த நிலையில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலத்திற்கு சிக்கர் ஒட்டி திமுக ஆட்சியில் திறந்ததா ஸ்டாலின் ஆட்சியோட சாதனை. ராஜபாளையம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்துக்கு புதிய கட்டடங்கள் மற்றும் நீதிபதிகள் தங்கும் வீடுகள் புதிதாக கட்டப்பட்டன. கண் சிகிச்சைக்கு தனியாக சிறப்பு அரசு மருத்துவமனை ஆரம்பிக்கப்பட்டது. மகப்பேறு மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டு புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டன. இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து இந்த பகுதி மக்களுக்கு அதிமுக நிறைய நன்மைகள் செய்து என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து பல்வேறு கோரிக்கை அடைந்த மனு கொடுத்திருக்கிறீங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களுடைய கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து தமிழகத்தை காப்போம், தமிழகத்தை காப்போம், சாரி மக்களை காப்போம், தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை. Bye bye Stalin.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க.
உங்களுக்கு கூட்டணி வலிமையாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு மக்கள் வலிமையாக இருக்கின்றார்கள். அதிமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே.
திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்களாம் ஸ்டாலினிடம் சென்று இதை பேசலாமா வேண்டாமா அப்படின்னு அவர்கிட்ட அனுமதி வாங்கி பேசுகின்ற அவல நிலை திமுக கூட்டணி தலைவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. உங்களுடைய கட்சி தேய்ந்து விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் கருத்துக்களை சொல்கிறோம். திமுகவோட கூட்டணி அமைத்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கிக் கொண்டு என்பதை நீங்கள் உணர வேண்டும். மின் கட்டணம் 52% முதலில் உயர்த்தினார்கள். 3 ஆண்டு காலத்தில் வருடம் 5% உயர்த்தப்பட்டு இன்றைய தினம் 67% மின் கட்டண உயர்வு. குடிநீர் கட்டணம் அபரிதம் உயர்த்திட்டாங்க. குப்பைக்கும் வரி போட்டாங்க இந்த ஆட்சியில. அதோட கொரோனா காலத்துல பள்ளிகள்லாம் மூடப்பட்டு விட்டது, கல்லூரிகள்லாம் மூடப்பட்டு விட்டது. அந்த பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆயிட்டாங்க, கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆயிட்டாங்க. ஒரு வருடம் இந்த பள்ளி கல்லூரி மூடியதன் காரணமாக ஓராண்டு வீணாகிவிட்டது என்று கவலையோடு இருந்தார்கள். இன்றைக்கு பள்ளியிலே படித்த மாணவர்கள் அனைவருக்கும் ஆல் பாஸ். மக்களை, தமிழகத்தை உங்களுக்கு கூட்டணி வலிமையாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு மக்கள் வலிமையாக இருக்கின்றார்கள். அதிமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே. திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்களாம் ஸ்டாலினிடம் சென்று இதை பேசலாமா வேண்டாமா அப்படின்னு அவர்கிட்ட அனுமதி வாங்கி பேசுகின்ற அவல நிலை திமுக கூட்டணி தலைவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது.
உங்களுடைய கட்சி தேய்ந்து விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் கருத்துக்களை சொல்கிறோம். திமுகவோட கூட்டணி அமைத்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கிக் கொண்டு என்பதை நீங்கள் உணர வேண்டும். மின் கட்டணம் 52% முதலில் உயர்த்தினார்கள். 3 ஆண்டு காலத்தில் வருடம் 5% உயர்த்தப்பட்டு இன்றைய தினம் 67% மின் கட்டண உயர்வு. குடிநீர் கட்டணம் அபரிதம் உயர்த்திட்டாங்க. குப்பைக்கும் வரி போட்டாங்க இந்த ஆட்சியில. அதோட கொரோனா காலத்துல பள்ளிகள்லாம் மூடப்பட்டு விட்டது, கல்லூரிகள்லாம் மூடப்பட்டு விட்டது. அந்த பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆயிட்டாங்க, கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆயிட்டாங்க. ஒரு வருடம் இந்த பள்ளி கல்லூரி மூடியதன் காரணமாக ஓராண்டு வீணாகிவிட்டது என்று கவலையோடு இருந்தார்கள். இன்றைக்கு பள்ளியிலே படித்த மாணவர்கள் அனைவருக்கும் ஆல் பாஸ் கொடுத்து மக்களை, தமிழகத்தை உங்களுக்கு கூட்டணி வலிமையாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு மக்கள் வலிமையாக இருக்கின்றார்கள். அதிமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே. திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்களாம் ஸ்டாலினிடம் சென்று இதை பேசலாமா வேண்டாமா அப்படின்னு அவர்கிட்ட அனுமதி வாங்கி பேசுகின்ற அவல நிலை திமுக கூட்டணி தலைவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. உங்களுடைய கட்சி தேய்ந்து விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் கருத்துக்களை சொல்கிறோம். திமுகவோட கூட்டணி அமைத்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கிக் கொண்டு என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
மின் கட்டணம் 52% முதலில் உயர்த்தினார்கள். 3 ஆண்டு காலத்தில் வருடம் 5% உயர்த்தப்பட்டு இன்றைய தினம் 67% மின் கட்டண உயர்வு. குடிநீர் கட்டணம் அபரிதம் உயர்த்திட்டாங்க. குப்பைக்கும் வரி போட்டாங்க இந்த ஆட்சியில. அதோட கொரோனா காலத்துல பள்ளிகள்லாம் மூடப்பட்டு விட்டது, கல்லூரிகள்லாம் மூடப்பட்டு விட்டது. அந்த பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆயிட்டாங்க, கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆயிட்டாங்க. ஒரு வருடம் இந்த பள்ளி கல்லூரி மூடியதன் காரணமாக ஓராண்டு வீணாகிவிட்டது என்று கவலையோடு இருந்தார்கள். இன்றைக்கு பள்ளியிலே படித்த மாணவர்கள் அனைவருக்கும் ஆல் பாஸ் கொடுத்து மக்களை, தமிழகத்தை ஆக விவசாயிகளுக்கு பிரதானமாக இருப்பது நீர். அந்த நீர் ஆதாரத்தை இந்த விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிக்கு இந்த அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசாங்கம். இது மட்டும் இல்ல, பெட்ரோல் டீசல் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே பெட்ரோலுக்கு 5 ரூபா குறைக்கிறாங்க, டீசலுக்கு 4 ரூபா குறைக்கிறாங்க. பெட்ரோலுக்கு மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு விட்டுட்டாங்க. டீசலுக்கு இதுவரை அவர்கள் சொன்ன மாதிரி விலை குறைக்கல. எல்லாமே விவசாயிகள் எல்லாமே டிராக்டர் வச்சு தான் நாம பயன்படுத்துறோம். இந்த 234 தொகுதியில இந்த மாவட்டத்தில் மட்டும், விருதுநகர் மாவட்டத்துக்கு மட்டும் 68 அம்மா மினி கிளினிக்க அவர் கேட்டு பெற்றார். எப்பதான் உங்களோட ஸ்டாலின்னு வெளியில் வந்து இது மாதிரி ஒரு தாளில் ஒரு அட்டவணையில 46 குறைகள் இருக்குதான் மக்களிடத்துல. யார் சொல்றா? இந்த நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றார். 46 குறை இருப்பதாக நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றார். அப்ப 4 ஆண்டுகளும் என்ன பண்ணிட்டு இருந்த? 46 குறை இருக்குன்னு தெரியுதுல. 4 ஆண்டு காலமா இந்த முதலமைச்சர் கும்பகர்ணன் போல தூங்கிட்டு இருந்ததான அடையாளம்.
பனையேறும் தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த பணியேறும் தொழிலாளர்கள் மரம் ஏறுகின்ற பொழுது தவறி விழுந்தால் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய சூழ்நிலை அதிமுக அரசு ஆட்சி அமைக்கின்ற பொழுது வழங்கப்படும். மக்களை, தமிழகத்தை ஆக விவசாயிகளுக்கு பிரதானமாக இருப்பது நீர். அந்த நீர் ஆதாரத்தை இந்த விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிக்கு இந்த அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசாங்கம். இது மட்டும் இல்ல, பெட்ரோல் டீசல் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே பெட்ரோலுக்கு 5 ரூபா குறைக்கிறாங்க, டீசலுக்கு 4 ரூபா குறைக்கிறாங்க. பெட்ரோலுக்கு மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு விட்டுட்டாங்க. டீசலுக்கு இதுவரை அவர்கள் சொன்ன மாதிரி விலை குறைக்கல. எல்லாமே விவசாயிகள் எல்லாமே டிராக்டர் வச்சு தான் நாம பயன்படுத்துறோம். இந்த 234 தொகுதியில இந்த மாவட்டத்தில் மட்டும், விருதுநகர் மாவட்டத்துக்கு மட்டும் 68 அம்மா மினி கிளினிக்க அவர் கேட்டு பெற்றார். இப்பதான் உங்களோட ஸ்டாலின்னு வெளியில் வந்து இது மாதிரி ஒரு தாளில் ஒரு அட்டவணையில் 46 குறைகள் இருக்குதான் மக்களிடத்துல. யார் சொல்றா? இந்த நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றார். 46 குறை இருப்பதாக நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றார். அப்ப 4 ஆண்டுகளும் என்ன பண்ணிட்டு இருந்த? 46 குறை இருக்குன்னு தெரியுதுல. 4 ஆண்டு காலமா இந்த முதலமைச்சர் கும்பகர்ணன் போல தூங்கிட்டு இருந்ததான அடையாளம். பனையேறும் தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த பணியேறும் தொழிலாளர்கள் மரம் ஏறுகின்ற பொழுது தவறி விழுந்தால் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய சூழ்நிலை அதிமுக அரசு ஆட்சி அமைக்கின்ற பொழுது வழங்கப்படும். மக்களை, தமிழகத்தை.
ஆக விவசாயிகளுக்கு பிரதானமாக இருப்பது நீர். அந்த நீர் ஆதாரத்தை இந்த விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிக்கு இந்த அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசாங்கம். இது மட்டும் இல்ல, பெட்ரோல் டீசல் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே பெட்ரோலுக்கு 5 ரூபா குறைக்கிறாங்க, டீசலுக்கு 4 ரூபா குறைக்கிறாங்க. பெட்ரோலுக்கு மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு விட்டுட்டாங்க. டீசலுக்கு இதுவரை அவர்கள் சொன்ன மாதிரி விலை குறைக்கல. எல்லாமே விவசாயிகள் எல்லாமே டிராக்டர் வச்சு தான் நாம பயன்படுத்துறோம். இந்த 234 தொகுதியில இந்த மாவட்டத்தில் மட்டும், விருதுநகர் மாவட்டத்துக்கு மட்டும் 68 அம்மா மினி கிளினிக்க அவர் கேட்டு பெற்றார். எப்பதான் உங்களோட ஸ்டாலின்னு வெளியில் வந்து இது மாதிரி ஒரு தாளில் ஒரு அட்டவணையில் 46 குறைகள் இருக்குதான் மக்களிடத்துல. யார் சொல்றா? இந்த நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றார். 46 குறை இருப்பதாக நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றார். அப்ப 4 ஆண்டுகளும் என்ன பண்ணிட்டு இருந்த? 46 குறை இருக்குன்னு தெரியுதுல. 4 ஆண்டு காலமா இந்த முதலமைச்சர் கும்பகர்ணன் போல தூங்கிட்டு இருந்ததான அடையாளம். பனையேறும் தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த பணியேறும் தொழிலாளர்கள் மரம் ஏறுகின்ற பொழுது தவறி விழுந்தால் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய சூழ்நிலை அதிமுக அரசு ஆட்சி அமைக்கின்ற பொழுது வழங்கப்படும். மக்களை, தமிழகத்தை உங்களுக்கு கூட்டணி வலிமையாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு மக்கள் வலிமையாக இருக்கின்றார்கள். அதிமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே.
திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்களாம் ஸ்டாலினிடம் சென்று இதை பேசலாமா வேண்டாமா அப்படின்னு அவர்கிட்ட அனுமதி வாங்கி பேசுகின்ற அவல நிலை திமுக கூட்டணி தலைவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. உங்களுடைய கட்சி தேய்ந்து விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் கருத்துக்களை சொல்கிறோம். திமுகவோட கூட்டணி அமைத்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கிக் கொண்டு என்பதை நீங்கள் உணர வேண்டும். மின் கட்டணம் 52% முதலில் உயர்த்தினார்கள். 3 ஆண்டு காலத்தில் வருடம் 5% உயர்த்தப்பட்டு இன்றைய தினம் 67% மின் கட்டண உயர்வு. குடிநீர் கட்டணம் அபரிதம் உயர்த்திட்டாங்க. குப்பைக்கும் வரி போட்டாங்க இந்த ஆட்சியில. அதோட.